அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வரக்கூடிய ஆடி அமாவாசை தேதி, வழிபடும் நேரம், மேஷம் சிம்மம் தனுசு மூன்று நெருப்பு ராசி அன்பர்களுக்கு காணலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி பிற்பகல் மூன்று மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் முதல் நான்காம் தேதி மாலை நான்கு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை பூச நட்சத்திரத்தில் அமாவாசை நிகழ்கிறது. தமிழ் வருடப்படி குரோதி வருஷம் ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை பிற்பகல் மூன்று மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் முதல் ஆடி மாதம் பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை அமாவாசை நிகழ்கிறது. இந்த வருடம் வந்து ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை வரும்போது மேஷம் சிம்மம் தனுசு மூன்று நெருப்பு ராசி என்பர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இறந்த முன்னோர்களுக்கு முறையாக திதி தர்ப்பணம் கொடுக்கும்போது ஏழு ஜென்ம சாபம் தீரும். நெருப்பு ராசி என்பர்கள் ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய ஆடி அமாவாசையை நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். பித்ருதோஷம் நீங்கும். வருடத்தில் பன்னிரெண்டு மாதம் பன்னிரெண்டு மாதங்களில் வரக்கூடிய அமாவாசைகளிலேயே தட்சாயன புண்ணிய காலத்தில் ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையும், புரட்டாசி மகாலயபட்ச அமாவாசையும், உத்தராயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய தை அமாவாசையும் முன்னோர்கள் பெரியோர்கள் காலங்காலமாக கடைபிடித்து வந்து கொண்டிருக்கக்கூடிய சிறப்பான அமாவாசையாக கருதப்படுகிறது. மற்ற மாதங்களில் அமாவாசை தர்ப்பணம் திதி கொடுக்கவில்லை என்றாலும் இந்த ஆடி மாதம், புரட்டாசி மாதம், தை மாதம் அமாவாசையில் நமது முன்னோர்களுக்கு, இறந்த பெரியோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கும்போது முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். பித்ரு தோஷம் நீங்கி முன்னோர்களுடைய சாபக்குறை நீங்கி நம்முடைய குடும்பத்தில் நிம்மதி கிடைக்கும். வம்ச விருத்தி ஏற்படும். சுப காரியங்கள் நடக்க மாட்டேங்குது, ஒரே கஷ்டமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய மேசம் சிம்மம் தனுசு ராசிக்காரர்கள் இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்க. ஆடி அமாவாசை உங்களுக்கு முழுமையாக வேலை செய்யும். ஓடும் புண்ணிய நதிகளில் ஆறு, குளம், ஏரி, குட்டை, கடல், புனித ஸ்தலங்களில் நீங்கள் வந்து ஒரு ஏகம் வளர்த்தி இறந்த முன்னோர்களுக்கு பெரியோர்களுக்கு தர்ப்பணம் திதி கொடுத்து காக்காய்க்கு ஒருபடி சாதம் வைத்து நீங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய ஆடி மாதம் அமாவாசையில் வழிபடும்போது பித்திரு தோஷம் முழுமையாக நீங்கும். இது பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் முடியாதவர்களுக்கு, பெரியவர்களுக்கு, ஏழைகளுக்கு அன்னதானம் செய்யுங்கள். பித்திரு தோஷம் நீங்கும். மேஷம், சிம்மம், தனுசு மூன்று நெருப்பு ராசி அன்பர்கள் ஆடி மாதம் பத்தொன்பதாம் தேதி வரக்கூடிய அமாவாசையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒரு அற்புதமான வாய்ப்பு நெருப்பு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது.